இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பதிவுகளில் ஆன்மீகம் பற்றிய ஒரு ஆழ்ந்த புரிதலை அறிவு ரீதியாக அனைவரும் உணர்ந்து கொண்டு, புரிந்து கொண்டு, தெளிவு பெற்று அனைத்து மனிதர்களும் ஞானமடைந்தவர்களாக மலர வேண்டும். அனைவருமே இறைநிலை எய்துகிற வாய்ப்பை பெற வேண்டும் என்கிற முயற்சியிலே இறை பேராற்றல் நம்மை வழிநடத்துகின்ற அந்த இறை ஆணையின் நிறைவேற்றுகிற கடமையை செய்கின்றவர்களாக நாம் நம்முடைய பதிவுகளை வெளியிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதை பலரும் வரவேற்று ஆதரவு தெரிவிப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் சில விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதையும் நாம் வரவேற்கிறோம். ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், நீங்கள் சன்னியாசியாக இருந்து கொண்டு நினைத்தால் நிறைவேற்றக்கூடிய திருமணங்கள் பற்றி மிக உயர்வாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, கருத்து தெரிவிக்கிறீர்களே, திருமணங்கள் எல்லாம் அந்த அளவிற்கு என்ன உயர்ந்த ஒரு நிலை கொண்டதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றி அவர் மட்டுமல்ல, நாம் அனைவருமே ஆழ்ந்து புரிந்து தெளிவு பெற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தேசத்தில் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள், நம்முடைய வேதங்கள், அறநூல்கள் அனைத்தும் மனித வாழ்க்கையில் மனிதர்கள் பிறந்ததிலே இருந்து அவர்கள் வாழ்க்கையை நிறைவு செய்வதற்கு உரிய காலங்கள் வரைக்குமான நிகழ்வுகள் அனைத்தையும் ஒரு அர்த்தமுள்ளதாக வகுத்து வைத்து வழிகாட்டியிருக்கிறார்கள். இன்றைய உலகத்திலும் அதை நிதர்சனமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு தனி மனிதனினுடைய உயர்வு, தனி மனிதனினுடைய வெற்றி என்பது அனைத்துமே குடும்ப வாழ்க்கையின், அந்த குடும்ப வாழ்க்கை என்கிற கட்டமைப்பின் மூலமாகத்தான் நிறைவேற்றப்படுகிறது. குடும்பங்கள் தான் இந்த சமுதாயத்தினுடைய ஆதாரமாக இருக்கிறது. தனி மனித உயர்வு மட்டுமல்ல, சமுதாயத்தினுடைய பொருளாதாரம், சமுதாயத்தினுடைய அமைதி, சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் அனைத்தும் நம்முடைய குடும்ப கலாச்சாரங்களின் மூலமாகத்தான், அந்த குடும்ப கட்டமைப்புகளின் மூலமாகத்தான் காப்பாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். ஆனால் இந்த உலகத்தில் பல இடங்களில், பல தேசங்களில் திருமணங்கள் என்பது ஏதோ வர்த்தக ஒப்பந்தத்தை போன்று நினைத்தால் அதை நிறைவேற்றி கொண்டு, அது தேவையில்லை என்று நினைத்தால் உடனடியாக அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து கொண்டு காப்பி சாப்பிட்டு விருந்து உண்டு கைகழுவி கொள்வதைப் போல, பிரிந்து சென்று விடுவதைப் போல பிரிந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய விளைவாக பல தேசங்களிலும் பிள்ளைகள் இல்லாத பெற்றோர்கள், பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள் என்று எண்ணிக்கை பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதனுடைய விளைவாக தனி மனித அமைதி, குடும்பத்தினுடைய அமைதி இவைகளெல்லாம் கேள்விக்குரியதாகி அது சமுதாயத்திலும் பல சீரழிவுகளை ஏற்படுத்துகிறது. சமுதாயத்திலே பல சிக்கல்களை தோற்றுவிக்கிறது. இவைகளுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண்பது என்பது பற்றி இன்றைக்கு உலக சமுதாயம் யோசிக்க வேண்டிய நிலைமையிலே பல தேசங்களில் மனித வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என்பதும் இன்றைய நிலையாகத்தான் இருக்கிறது. அதே நிலைமைகள் நம்முடைய மண்ணிலும் கொஞ்சம் பரவி பல சிக்கல்களை தோற்றுவிக்கக்கூடிய அவலங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பது மனித குலத்தினுடைய உயர்வை பற்றி, மனித குலத்தினுடைய மேன்மையை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களுக்கு கவலை அளிப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமைகளிலே இருந்து நம்முடைய சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த கடமை இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில், இறை உணர்வில் நாம் உயர்ந்து நிற்கக்கூடிய நம்முடைய சமுதாயம் இதை உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். ஒரு ஆலயம் அமைக்கிறோம். அந்த ஆலயத்தினுடைய கருவறையிலே அந்த தெய்வத்திற்கான சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த சிலைக்கு இறை சக்தியை, இறை ஆற்றலை மேம்படுத்துகிற ஒரு நிகழ்வாக, அதை நிலைநிறுத்துகிற ஒரு நிகழ்வாக அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுகிறது. அப்படி அந்த இறை சக்தி அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையின் மூலமாக மலரச் செய்து மக்கள் வணங்கக்கூடிய நிலைமைகளில் தொடர்ந்து ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் அதற்கு கும்பாபிஷேகங்கள் செய்யப்பட்டு அந்த இறை ஆற்றலை மேம்படுத்துகிற நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே போல நம்முடைய குடும்பங்களில் நடைபெறக்கூடிய திருமணங்கள், ஒவ்வொரு தலைமுறையிலும் நடைபெறக்கூடிய திருமணங்கள், அந்த திருமணங்கள் அந்த கும்பாபிஷேகங்களைப் போல, ஏன் அதைவிட ஒருபடி உயர்ந்ததாக புனித உணர்வை மேம்படுத்துகிற அந்த திருமண வாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தம்பதிகளினுடைய இதயங்களில் இறை ஆற்றலை, இறை மேன்மையை பதிவு செய்து அவர்களுக்கு அந்த இறை உணர்வை மலரச் செய்கிற ஒரு நிகழ்வாக அது நடத்தப்படுகிற பொழுது அங்கே அந்த கோவிலிலே குடியிருக்கக்கூடிய தெய்வங்களாக அவர்கள் மலர்கிறார்கள். அப்பொழுது அந்த குடும்பம் ஒரு கோயிலாக பரிணமிக்கிறது. இப்படி இந்த இறையுணர்வோடு, இறை மலர்ச்சியோடு ஒவ்வொரு குடும்பங்களும் கோவிலாக மலர்கிற பொழுது சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் கோவில்களாக மலருகிற பொழுது அனைத்து மனிதர்களும் பாசத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் கருணையோடும் சக மனிதர்களுக்கு உதவுகிற உயர்ந்த உன்னதமான உணர்வுகளோடு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே ஒருங்கிணைந்து இணக்கமாக அனைத்து குடும்பங்களும் இணைந்த ஒரே குடும்பமாக மலரக்கூடிய உலக சமுதாயம் மலருவதற்கு இந்த குடும்ப உறவுகள், குடும்ப கலாச்சாரங்கள், குடும்ப கட்டமைப்புகள் அடிப்படையாக ஆதாரமாக இருக்கிறது.
எனவே உங்களுடைய இல்லங்களிலே, உங்களுடைய குடும்பங்களிலே நடைபெறக்கூடிய திருமணங்களை, உங்களுடைய பிள்ளைகளினுடைய திருமணங்களை, உங்களுடைய குழந்தைகளினுடைய திருமணங்களை தெய்வீக திருமணங்களாக, அந்த புனித உணர்வுகளை மலரச் செய்கிற திருமணங்களாக நீங்கள் நடத்தி வைத்து இந்த உலகத்தினுடைய உன்னத வளர்ச்சிக்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பையும் தர வேண்டும். அத்தகைய சூழல் நம்முடைய மண்ணில் தொடர்ந்து நிலை பெற வேண்டும். இதை இந்த மண்ணிலே மலரச் செய்வதற்கான முயற்சிக்கு வழிகாட்டுவதற்கு நம்முடைய பிரபஞ்ச பீடம் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. தேவைப்படுகின்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய, இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் உன்னதமானவர்களாக மலர்ந்து, ஞானம் பெற்றவர்களாக உயர்ந்து, அனைத்து மனிதர்களும் இறைநிலை எட்டுவதற்கான வாய்ப்பை, அதற்கான மூலாதாரமாக திருமணங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் புனிதமான தெய்வீக திருமணங்களை நடத்தி கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அனைவருக்கும் அதற்கான பேராற்றலை பிரபஞ்ச பேராற்றல் வழங்கி அருள் கருணை மழை பொழியட்டும். பரிபூரண நல்லாசிகள்.